இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைவான விலையில் இன்னும் வந்துட்டு நிறைய கார்கள் வந்துட்டு நம்ம யூடியூப் சேனலில் வந்து அப்லோட் இருக்குங்க அதை பற்றி அந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம் வீடியோவில் போகிற மாதிரி இப்போ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு மறுக்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படியே பத்து பெல் பட்டன் பிரஸ் பண்ணி கூட சேவை கிளிக் பண்ணிங்க அப்புறம் நம்ம சில கூட இருந்தது வீடியோஸ் உங்களுக்கு வரும் பார்த்திருக்கு இந்த மாதி ஆட்டோ எயிட் ஹண்ட்ரட் கார் தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பெர்சென்டேஜ் ஆங்க எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து ரெண்டுமே வந்து லைவ்ல இருக்குங்க இது வந்து செகண்ட் ஓனருங்க இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் சொல்கிறாங்க நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி தான் ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க மேலும் இப்போங்களுக்கு ஸ்க்ரீன் லடிஸ்பே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள் அடுத்து வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஸ்விஃப்ட் வீடியோ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க டீசல் டைப்புங்க ரெண்டாயிரத்து பன்னெண்டு பதிமூணு மாடலுங்க சிங்கிள் ஓனருங்க ஒயிட் கலரு கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க டிஎன் தேர்ட்டி செவன் பிசெட் செவன் ஃபோர் நைன் த்ரீ இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசி சென்ட்ரல் லாக்கி சிஸ்டம் ரிமோட் கண்ட்ரோல் பைனல் மியூசிக் சிஸ்டம் ஃபைனல் மியூசிக் ஸ்பீக்கர் லெதர் சீட்டோட கொடுத்துருக்காங்க நாலு டயர் வந்து அப்போலோ ப்ராண்டட் டயருங்க ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்து அறுநூறு கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் வரைக்கும் வேலிடில் இருக்குது எந்த ஒரு ஸ்பேர்ஸ் ஸ்போர்ட்டுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க பக்கா கண்டிஷனில் இருக்கக்கூடிய கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த காரோட விலை நாலு லட்சத்து அறுபத்தாயிரம் சொல்கிறாங்க மேலோபர்களுக்கு ஸ்க்ரீனில் இந்த நம்பர் கால் பண்ணுங்கள் அடுத்த இந்த விட நம்ம பார்க்க போகிற வந்து பார்த்தீங்கன்னா மருதி எயிட் ஹண்ட்ரட் கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்துருக்குங்க ரெண்டாயிரத்தி பதினோரு மாடலுங்க டிஎன் தேர்ட்டி செவன் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க நம்ம மொத்தம் நாற்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு இருக்குங்க புது டயரு லெதர் சீட்ஸோடு கொடுத்துருக்காங்க ஏசி அவைலபிளாக இருக்குதுங்க ரிமோட் லாக்கிங் சிஸ்டமோடு கொடுத்துருக்காங்க வண்டி வந்து பார்த்திங்கனா பக்கா கண்டிஷனில் இருக்குங்க இந்த காரோட விலை மற்றும் லொக்கேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள் அடுத்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வந்து பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ எல்எக்ஸி கார் தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க எழுவத்தாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் மட்டும்தாங்க கார் ஓடி ஏசி வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ஒர்க்கிங் ஆகுதுங்க புது ஆடியோ பிளேயர் வந்து போட்டிருக்காங்க லெதர் சீட் கவர்ங்க இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் வரைக்கும் வந்துட்டு வேலிடில் இருக்குதுங்க எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் வேலையில் இருக்குதுங்க எந்த ஒரு பாட்டு வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணது கிடையாதுங்க ஷோரூம் கண்டிஷன் காருங்க கார் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்குங்க இந்த காரோட விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரரூவா சொல்கிறாங்க இந்த நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் இந்த காரை பற்றி மேலும் போகிறவங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே எடுக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள் மற்ற ரீட்டில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க நேரில் போய் பாருங்கள் கார் பிடிச்சுன்னு வாங்கிக்கலாம் அடுத்த இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வந்து பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் வீடியே கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்கீங்க இந்த கார் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிங்கிள் ஓனருங்க டீசல் வேரியண்ட்டு இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் சிஸ்டம் வந்து இன்பல்டாகவே கொடுத்துருக்காங்க இன்சூரன்ஸ் வந்து கிடையாதுங்க பேட்ரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா புது பேட்ரி டயர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆவரேஜாக தான் இருக்கும் கா ஏசி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பக்காவாக ஒர்க் ஆகுதுங்க கலர் வந்து ப்ளூ கலர் இந்த காரில் அமைஞ்சிருக்க லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் இருக்குதுங்க இந்த காரோட ஒட்டுமொத்த விலை மூணு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரூவா சொல்கிறாங்க உடனடியாக வாங்குற மாதிரி ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரவும் சொல்லியிருக்காங்க இந்த காரை பற்றி மேலும் பொருங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளேட்டு இருக்கிற கான்டக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள் மற்ற ரீட்டில் எல்லாமே சொல்லுவாங்க நேரில் போய் பாருங்கள் கார் பிடிச்சது அப்படின்னா அதுலமாக வாங்கிக்கலாம் அடுத்த இந்த வீட்ல நம்ம பார்க்க போகிற வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்ட் கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்கு டிஎன் ஃபிஃப்டி நைன் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க ரெண்டு ஓனருங்க இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா வித் மியூசிக் சிஸ்டமோடு கொடுத்துருக்காங்க இதில் வந்து புது பேட்ரிங்க இது வந்து கம்மியான கிலோமீட்டர் தாங்க வண்டி வந்து ஓடி இருக்குது வண்டியில் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்கிறாங்க நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தரணும் சொல்லியிருக்காங்க இந்த காரை பற்றி மேலும் இந்த கார் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீன் லைட் பார்ட்டுக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள் மற்ற ரெடி சொல்லுவாங்க நேரில் போய் பாருங்கள் கார் பிடிச்சது தரமா <laughs> வாங்கலாம் <laughs> <laughs> அடுத்த இந்த விடல நம்ம பார்க்க போகிற வந்து பார்த்தீங்கன்னா டாடா நானா கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க ரெண்டாயிரத்து பன்னெண்டு மாடலுங்க இந்த காருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஓனருங்க அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட் டயர் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி பேக் டயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா செவன்ட்டி ஏசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குங்க இன்சூரன்ஸ் வந்து கிடையாதுங்க எஃப்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கொடுத்துருக்காங்க இந்த காரோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து இருக்குங்க இந்த காரோட விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுபத்தி ஐயாயிரம் சொல்கிறாங்க நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி ரேட்டு இருந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணுறத சொல்லியிருக்காங்க மேலும் புறங்களுக்கு ஸ்கிரீன் அட்ஜஸ்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க அடுத்த இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்டோ கே டென் வந்து தற்போது விற்பனைக்கு வந்துருக்குங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க பெட்ரோல் வேரியன்ட்டுங்க ரெண்டு ஓனருங்க இந்த காருக்கு எண்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க எல்லா சர்வீஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோரிஸ் ஷோரூம் சர்வீஸுங்க புது பேட்ரிங்க இது வந்து வா ஃபைவ் இயர்ஸ் வாரண்ட்டியோட வந்து பேட்டரி இருக்குதுங்க பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ ஏசி வந்து பார்த்தீங்கன்னா பக்கா ஒர்க் ஆகுதுங்க சென்ட்ரலாக்கி சிஸ்டமாக கொடுத்துருக்காங்க ஆடியோ ப்ளேயரும் வந்து இருக்குங்க இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தோரு கிலோமீட்டர் வந்து இப்போ லிட்டருக்கு வந்து போகுதுங்க தௌசண்ட் சிசி வந்து கொடுத்துருக்காங்க இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி ரூபா சொல்கிறாங்க நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி ரேட் அட்ஜஸ்ட் பண்ணி தோடும் சொல்லியிருக்காங்க இந்த காரை பற்றி மேலுப்பவர்களுக்கு இந்த கார் நீங்கள் வாங்கணும்னு நினைச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளை எடுக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள் மத்த ரீல்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க நேரில் போய் பாருங்கள் பிரச்சனை வாங்கிக்கலாம் இன்றைக்கி இந்த விட நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேன்சர் கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க அதை பற்றி இந்த விட வந்து பார்க்க போகிறோம் இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலுங்க வேரியண்ட் வந்து ஜிஎல்எக்ஸுங்க ஃபியூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீசல் டீசலுங்க கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலரு கிலோமீட்டரு ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்குதுங்க ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் தேர்ட்டி செவன் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றம்பதாயிரூவா சொல்கிறாங்க நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி தான் ரேட் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் சொல்லியிருக்காங்க இந்த கார் வந்து அமைஞ்சிருக்க லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க இந்த கார் பற்றி மேலும் பாருங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்ப்ளாயிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க அடுத்து நம்ம பார்க்க போகிற வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி ஆல்டோ எல்எக்ஸி கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க ரொம்ப ரொம்ப குறைவான பட்ஜெட்டில் வந்து இந்த ஆல்டோ கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க பக்கா கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொம்பதாயிரரூவா சொல்கிறாங்க மேலும் பிறங்களுக்கு ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுறோம் அடுத்து நம்ம பார்க்க போகிற வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாரதி ஸ்விஃப்ட் வீடியோ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க டீசல் டைப்புங்க இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்து பன்னெண்டு பதிமூணு மாடலுங்க இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க ஒயிட் கலருங்க கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க டிஎன் தேர்ட்டி செவன் பிசெட் செவன் ஃபோர் நைன் த்ரீங்க வண்டி நம்பரு இந்த காரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்ட்ரல் லாக்கிங் ஏசி ரிமோட் கண்ட்ரோல் மியூசிக் சிஸ்டமோடு வந்து கொடுத்துருக்காங்க பைனல் மியூசிக் சிஸ்டம் பைனல் மியூசிக் ஸ்பீக்கருங்க லெதர் சீட்டுங்க அப்போலோட் டையாருங்க நாலு டைமே வந்து அப்போலோடையாருங்க கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி அறநூறு கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மந்த் வரைக்கும் வேலிடில் இருக்குதுங்க இந்த இந்த கார் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப குறைவான விலையில் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தாயிரரூவா சொல்கிறாங்க இந்த காரை பற்றி மேலும் பொருங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே கிட்ட இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க நேரில் போய் பாருங்கள் கார் பிடிச்சிருந்தது அப்படின்னா வாங்கிக்கலாம் அடுத்து நம்ம பார்க்க போகிற வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிவிக்கு வந்து கார் தற்போது விற்பனைக்கு வந்து இருக்குங்க ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு வ இருபத்தெட்டு வரைக்கும் வேலையில் இருக்குதுங்க இந்த கார் வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்க கண்டிஷனில் இருக்கக்கூடிய காருங்க செகண்ட் ஓனருங்க இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் ஃபேமிலியை வந்து இந்த கார் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த காருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சி வந்து மூணு ஓனருங்க மொத்தம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியண்ட்டுங்க ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து லைவில் இருக்குங்க இந்த கார் டயர் வந்து பார்த்திங்கன்னா நாலு டயருமே வந்து புது டயருங்க பேட்ரி வந்து பார்த்தீங்கன்னா புது பேட்ரிங்க இந்த காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு ஒரு நேகால் லட்ச ரூபாய்க்கு வந்து பண்ணியிருக்காங்க இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்து எழுபதாயிரரூவா சொல்கிறாங்க நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட்மெண்ட் தரவும் சொல்லியிருக்காங்க இந்த காரை பற்றி மேலும் பிறங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினைச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளேட்டு இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள் மற்ற டீல்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க